நீங்க யாரு அப்படின்னு உங்களை யாராவது கேட்டா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? நான் ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்வீங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதை நீங்களே இன்னும் உணரல. ஒண்ணு, நீங்க உங்க உடலோட சம்பந்தப்படுத்தி நான் ஒரு உடல் அப்படின்னு சொல்லலாம், இல்ல உங்க மனதோட சம்பந்தப்படுத்தி சொல்லலாம், இல்ல இந்த உடலையும் மனதையும் சேர்த்து ஒரு கலவையா வச்சுக்கிட்டு நான் யார் அப்படின்றதுக்கு விளக்கம் சொல்லலாம். நம்மளோட உடம்புல உள்ள அந்த பொறிகள் வாயிலாதான் நம்ம எல்லாத்தையுமே அறிஞ்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் உடலை விட நம்ம புரிந்து கொள்ற அந்த மனசு அப்படின்ற பகுதி தான் ரொம்பவும் முக்கியத்துவம் உடையதா இருக்கு. நம்மளோட உடல் தன்னை நான் அப்படின்னு சொல்லிக்கிறது இல்ல, நம்மளோட மனது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் நான். ஆனா நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது? நம்மளோட மனதுக்கு சுய ஒளி கிடையாது அப்படின்னு சொல்லுது. சந்திரனும் சூரியனும் நமக்கு தெரியும். சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, சூரியனுக்கு சுய ஒளி உண்டு அப்படின்னு நமக்கு தெரியும். சூரியனுடைய ஒளி சந்திரன்ல பட்டு பிரதிபலிப்பதால தான் நில ஒளி அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சந்திரன்ல படர்ற வரைக்கும் சூரிய ஒளி தான் அது. எப்போ அது சந்திரன்ல இருந்து பிரதிபலிக்குதோ அப்போ அது நில ஒளியா மாறிடுது. சந்திரனுக்குன்னு தனியா எந்த ஒளியுமே கிடையாது. இப்போ சந்திரன்லேந்து படர்ற அந்த சுத்தமான சூரிய ஒளியை தான் நம்ம கூடஸ்தான் அப்படின்னு சொல்றோம். சந்திரன்லேந்து பிரதிபலிக்கும் அந்த நில ஒளிய சீதாபாசன் அல்லது ஆபாசன் அப்படின்னு சொல்றோம். இதையே நம்ம மனதோட வச்சு சொல்றப்ப மனதோட தொடர்புடைய பிரம்மத்தை தான் ஆத்மா அல்லது கூடஸ்தான் அப்படின்னு சொல்றோம். மன உணர்வா அது பிரதிபலிக்கும் போது அதை சீதாபாசன் அப்படின்னு சொல்றோம். இதை புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம பகவத் ஐயா இன்னும் அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு. மின்சாரத்துல இயங்கக்கூடிய மின்சார சாதனங்கள் இருக்கு. ஒரு சாதனத்துல அந்த மின்சார சக்தி ஒளியா மாற்றப்படுது, அதே இன்னொரு சாதனத்துல வெப்பமா மாற்றப்படுது. நமக்கு மின்சாரம் வெளிப்படையா தெரியறது இல்ல, மின் சாதனங்கள் மூலமா வெளிப்படுறது தான் நமக்கு தெரியுது. அந்த மாதிரி வெளியாகிற அந்த ஓசையா இருக்கட்டும், குளிரா இருக்கட்டும், வெப்பமா இருக்கட்டும், அது அனைத்துமே விளைவுகள் தான். இப்படி எந்த விளைவை கொண்டு அந்த மின்சாரத்தை அறிஞ்சாலும் அந்த விளைவின் அம்சமாவே அந்த மின்சாரத்தை நம்ம அறிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த உபகரணங்களை இயக்கியது என்னவோ மின்சாரம் தான். ஆனா இந்த உபகரணங்களோட விளைவு, அதாவது இப்ப குளிரை கொண்டு இல்ல வெப்பத்தை கொண்டு அதுல மின்சாரம் இருக்கு அப்படின்னு நம்ம அறிஞ்சு கொள்ள முடியுமா? அது முடியாது. அதனாலதான் சாஸ்திரத்துல என்ன சொல்றாங்க, ஆன்மாவை ஆன்மாவால் அறிக.
அப்படின்னு. இது சம்பந்தமான விளக்கங்கள்ல இன்னொரு வகையான விளக்கமும் கூட கூறப்படுது. அது ஜட அம்சம், உயிர் அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. சுயத்தன்மையுடையத உயிர் அம்சம்னு, சுயத்தன்மை இல்லாதத ஜட அம்சம்னு சொல்றாங்க. அப்போ ஆன்மாவை உயிர் அம்சமாவும் நம்மளுடைய உடலையும் மனதையும் ஜட அம்சமுடையதாகவும் கூறுறாங்க. வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மாவின் காரணத்தினாலேயே உடலும் மனதும் இயங்குகின்றன. ஆன்மா இல்லாத நிலையில் உடலுக்கும் மனதுக்கும் இயக்கம் கிடையாது, அது வெறும் ஜடமே அப்படின்னு. இதுல இன்னும் ஒரு அணுகுமுறையையும் பகவத் ஐயா விளக்குறாரு. அதாவது சப்ஜெக்ட் அண்ட் ஆப்ஜெக்ட், காண்பவன் காணப்படுவது. நான் மரத்தை பார்க்கறேன், இதுல நான் அப்படின்றது சப்ஜெக்ட், மரம் அப்படின்றது ஆப்ஜெக்ட், காணப்படும் பொருள். நம்மளுடைய மனம் தன்னை நான் அப்படின்னு சொல்லிக்குது. நான் பார்த்தேன், நான் சாப்பிட்டேன். இங்க நான் அப்படின்றது மனம் மட்டும்தான். ஆனா நம்மளுடைய சாஸ்திரப்படி உண்மையான நான் அப்படின்றது ஆன்மாதான். இதுதான் உண்மையான சப்ஜெக்ட். அதனால மனதால் எந்த சூழ்நிலையிலையும் ஆன்மாவை கண்டு கொள்ள முடியாது. காண்பவன் மட்டுமே உண்மையான கர்த்தா. நமது சாஸ்திரப்படி உண்மையான கர்த்தான்றது நம்மளுடைய ஆன்மாதான்.